ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு வீடியோவில் சுதந்திர தினத்தை பற்றின 10 வரி கட்டுரைகளை தான் வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். ஆகஸ்ட் 15 அன்னைக்கு Independence Day வருது. ஸோ அன்னைக்கு ஒரு கட்டுரை போட்டி வச்சாங்க அப்படின்னா இந்த 10 வரி கட்டுரைகளை வந்துட்டு எழுதலாம். கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இறுதி வரைக்கும் வந்துட்டு பாருங்கள். நம்மளோட சேனலுக்கு புதுசாக இருக்கிறவங்க இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த கூட இருக்கிற அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம போடுற இந்த வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் வந்துட்டு உங்களால் பார்க்க முடியும். ஃபர்ஸ்ட் ஒன், ஆகஸ்ட் 15ஆம் நாள் நமது நாட்டின் சுதந்திர தினம் ஆகும். அது மாதிரி உங்களுக்கு இந்த Independence Day festival உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. செகண்ட் ஒன், இந்திய நாடு ஆங்கிலேயர் ஆட்சியிலிருந்து விடுதலை பெற்ற நாள் இது. நீங்கள் இதுக்கு முன்னாடி கட்டுரை போட்டிகள்லையோ இல்லை பேச்சு போட்டிகள்லையோ ஜாயின் பண்ணியிருந்தீங்கன்னா அதில் வின் பண்ணியிருக்கீங்களா இல்லையா அப்படின்றத கமெண்டில் சொல்லுங்கள். தேர்ட் ஒன், சுதந்திரத்திற்காக பாடுபட்ட தியாகிகளை இந்நாளில் நாம் நினைவு கூர்வோம். ஃபோர்த் ஒன், மகாத்மா காந்தி, ஜவஹர்லால் நேரு போன்ற தலைவர்கள் நமக்காக போராடினர். உங்கள் ஸ்கூலில் சுதந்திர தினத்துக்கு அன்னைக்கு கண்டிப்பாக வந்துட்டு ஸ்கூலுக்கு வரணும்னு சொல்லுவாங்களா, இல்லைன்னா உங்கள்கிட்ட ஒரு ஆப்ஷனலாக வைப்பாங்களா இல்லையா அப்படின்றத சொல்லுங்கள். ஃபிஃப்த் ஒன், சுதந்திரமாக வாழும் உரிமையை அவர்கள் பெற்றுத்தந்தனர். சிக்ஸ்த் ஒன், இந்நாளில் கொடியேற்றி தேசப்பற்று பாடல்களை பாடுவர். செவன்த் ஒன், நமது மூவர்ண கொடி நமது பெருமையின் சின்னம்.
நம்மளோட சேனலை புதுசாக பார்க்குறவங்க இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எயித் ஒன், டெல்லி செங்கோட்டையில் பிரதமர் அவர்கள் தேசிய கொடியை ஏற்றுவார். இந்த 10 வரி கட்டுரைகள் போக உங்களுக்கு வேறு ஏதாச்சும் டாபிக் வேணும்னாலும் அதையும் கமெண்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் அதை போஸ்ட் பண்ணுறேன். நைன்த் ஒன், நாட்டின் சுதந்திரத்தை காப்பது நமது கடமையாகும். 10th one, நாம் அனைவரும் ஒற்றுமையுடன் வாழ சூளுரைப்போம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மறக்காமல் இதை ஷேர் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம்.